அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் புதிய பொதுச் செயலராக தெரிவு செய்யப்பட்டுள்ள எம் சுபைதீன் அந்த பதவியில் செயற்படுவதற்கு எதிராக தடை உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு இன்று கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் மீண்டும் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் பொதுச் செயலாளராக பதவி வகித்து வந்த ஒய் எல் எஸ் ஹமீத் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவில் கட்சியின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் உள்ளிட்ட பதினைந்து பேர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். தற்போதைய பொதுச் செயலாளருக்கு எதிராக தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டியமைக்கான காரணங்களை முன்வைக்குமாறு மனுதாரருக்கு நீதிமன்றம் இன்று அறிவித்துள்ளது. இந்த மனு எதிர்வரும் மே மாதம் மூன்றாம் தேதி மீண்டும் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
எதிராக வருகின்ற மே மாதம் மூன்றாம் திகதி நாங்கள் பிரதிவாதிகளாக பெயரிட்டவர்கள் எங்களுடைய ஆட்சேபனைகளை தெரிவிப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே அதன் பின்னர் நாங்கள் எங்களுடைய பதிலை அதற்கு வழங்குவோம். அதனைத் தொடர்ந்து இடைக்கால தடை உத்தரவு தொடர்பாக நீதிமன்றத்தின் நிலைப்பாடு.
செயலாளர் நாயகத்தினால் கோரப்பட்ட கோரிக்கையானது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் பாராளுமன்ற தேர்தலை தொடர்ந்து நடாத்தப்பட்ட கூட்டங்கள் முறையாக உயர்பீட உறுப்பினர்களுக்கு அறிவித்தல் கொடுக்கப்படவில்லை என்றும், கட்சியின் யாப்புக்கு அமைவாக கூட்டங்கள் நடத்தப்படவில்லை என்றும், அவ்வாறு நடத்தப்பட்ட கூட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டுள்ள பதில் செயலாளரின் அந்த நியமனம் பிழையான நியமனம் என்பதையும் அதை ரத்து செய்வதற்குமாக கோரித்தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. எனவே நிச்சயமாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைமைத்துவம் கட்சியின் உயர்பீட உறுப்பினர்களை கருத்தில் கொள்ளாமல் தன்னிச்சையாக யாப்புக்கு முரணாக தொடர்ந்தும் செயற்பட்டு கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.